வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் 24 மணி நேரமும் வீடு தெய்வீக வாசனையாக இருக்க ஒரு பொருள் போதுங்க. அது என்ன பொருள்னு பார்க்கலாம். அந்த பொருள் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா இறை சக்தியை நம்முடன் தக்க வைக்கலாங்க. அந்த மாதிரியான ஒரு பொருள் தான் இன்றைக்கி. அது என்னன்னு பார்க்கலாமா? ஜவ்வாது தாங்க அந்த பொருள். இந்த பொருள் உங்ககிட்ட இருந்தால் உங்கள் வீடு வாசமாகவும் இருக்கும். மகாலட்சுமி ஓடி வந்துடுவாங்கங்க. எப்பவுமே துர்நாற்றம் அடிக்கிற மாதிரி இருக்கவே கூடாதுங்க. நம்மளாலே நம்ம வீட்டில் அந்த மாதிரி இருக்க முடியாது. அதுக்கப்புறம் மகாலட்சுமி மட்டும் எப்படிங்க இருப்பாங்க? அதனால் இந்த ஒரு பொருளை வச்சு எப்படி சுத்தமாக வாசனையாக வீட்டை வச்சுக்கலான்னு பார்க்கலாமா? பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்தும் வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லக்ஷ்மி தேவி முப்பெரும் தேவியுமே நம்ம வீட்டுக்கு வரணும்னா வாசமாக இருக்கணுங்க. வீடு எப்போவுமே 24 மணி நேரமும் வாசமாக வச்சுக்கணும். அதுக்கு இந்த ஜவ்வாது ஒரு பொருள் போதுங்க. இதை எப்படி வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், எப்படி வாசனையாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு தெளிவாக பார்க்கலாம் அந்த வீடியோவில். ஒரே ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு கண்ணாடி கிண்ணம் மாதிரி கூட இருக்கலாம். ஒரு சின்னதாக எடுத்துக்கோங்க. அதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக பன்னீர், அதாவது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பன்னீர் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக ஜவ்வாது. இப்போ எல்லாத்தையுமே வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வீடு ஃபுல்லாக உங்கள் வீட்டில் எத்தனை ரூம் இருக்கோ அத்தனை ரூமுக்குள்ளேயுமே அந்த வந்து தெளிச்சுக்கோங்க. தரையில் மேலே இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பன்னீர் தெளிக்கிற மாதிரி தெளித்து விட்டுக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜை ரூம்லேயும் தெளித்து விடுங்க. தலைவாசப்படியில் தெளிச்சிடுங்க. தெளிச்சிட்டு போர்ட்டிக்கா இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் போர்ட்டிக்காவிலையுமே தெளித்து விட்டுருங்க. இதை எப்போ தெளிக்கணும்னா காலையில் தெளிக்கணுங்க. இதை தெளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து குளித்து சுத்தமாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து இதை கையில் எடுக்கணும். ஜவ்வாது, மஞ்சள் தூள் இதெல்லாம் வந்து மங்களகரமானதுங்க. கண்டிப்பாக சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இருக்கும்போது தான் இதை எடுக்கணும். அதுவும் சுத்தமான குளித்த பிறகு வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் அறைக்கு போய் உங்களுடைய வேலையை தினமும் எப்படி செய்வீங்களோ, டீ காஃபி போடுறதுமே சமைக்கிறதுமே நீங்கள் ரொட்டேட்டாக நீங்கள் உங்கள் வேலையை செய்யலாங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அந்த மஞ்சள் வந்து தெளிக்கிறீங்க பார்த்தீங்களா, ஜவ்வாது வாசனையோட அந்த மஞ்சள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவ்வளவும் பணப்புழக்கம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. ஒரு சில வீட்டில் நெகட்டிவிட்டி இருக்குங்க. அந்த நெகட்டிவ் போகணுன்னா இந்த ஜவ்வாதும் மஞ்சளுமே காலையில் தெளித்து பாருங்கள். உங்கள் வீட்டில் அந்த நெகட்டிவ் போய் பாசிட்டிவாகவே இருக்குங்க. சம்பாதிக்கிற பணம் கையிலே தங்காதுங்க. அது எங்கே தான் போகுது, எப்படி தான் செலவாகுதுன்னே தெரியாது. இன்றைக்கி வந்து 1000 ரூபாய் கையில் வந்துச்சுன்னா உடனே 2000த்துக்கு நமக்கு செலவு ரெடியாக இருக்குங்க. அந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்னா நீங்கள் இதை உடனே செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி உங்கள் கையிலையும் பணம் வந்து சேமிக்கலாம்.
ஒரு சிலர் சொல்வாங்க, நாங்கள் இதையெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கோம், எங்கள் வீட்டில் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. இல்லவே இல்லைங்க. இன்னும் ஒரு தப்பு என்னென்னா, பூஜை ரூம் இருக்கும். அந்த பூஜை ரூமை வந்து காலையில் நீங்கள் ஒரு 10 மணிக்கு, அதாவது காலையில் விளக்கு வைக்கிறீங்கன்னா 10 மணிக்கு மேலே பூஜை ரூமை வந்து சாத்தி வைக்கணும். நீங்கள் வந்து தனியாக வந்து ஷெல்ஃபில் இருந்தாலுமே நீங்கள் கதவு இல்லை, இப்போ சிலர் வீட்டிலலாம் வந்து கிச்சனில் இருக்கும், கிச்சனில் ஷெல்ஃபில் இருந்ததுனாலும் அதுக்கு ஒரு ஸ்க்ரீன் போட்டு வைங்க. அந்த 10 மணிக்கு மேலே க்ளோஸ் பண்ணி வைங்க. நீங்கள் சாயந்தரம், அதாவது அந்தி நேரத்தில் விளக்கு வைக்கும்போது அப்போ தான் வந்து ஸ்க்ரீனை வந்து எடுக்கணும், டோரை வந்து ஓப்பன் பண்ணுங்க. நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம், காலையில் வந்து எழுந்திரிச்சி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து ரெஸ்ட் எடுப்போம். அதே மாதிரி தான் பூஜை ரூமில் சாமியும் ரெஸ்ட் எடுக்கணும். அவங்களுமே நம்மள மாதிரி தான். அதனால் நீங்கள் காலையில் சாமி கும்பிட்டு முடித்ததும் பூஜை ரூமை மூடிடுங்க. அதோட சாயந்தரம் தான் திறக்கணும். ஒரு சிலர் வந்து பூஜை ரூமை இந்த மாதிரி கரெக்டாக மூடி வைக்கவும் மாட்டாங்க, திறந்து வைக்கவும் மாட்டாங்க. அதுவும் காலையில் 6 மணிக்கு பூஜை ரூமை திறக்கணுங்க. அதே மாதிரி சாயந்தரம் 6 மணி ஆனால் விளக்கு வைக்கணும். இதை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க வீட்டில் பணம் கொட்டி இருக்குங்க, பணத்துக்கு பஞ்சமே இருக்காதுங்க. இதுதான் முக்கியமானதுங்க. நீங்கள் எல்லாமே செய்யலாம், ஆனால் பூஜை ரூமை டைமுக்கு திறக்கணும், டைமுக்கு சாத்தி வைக்கணும். இதுதான் முக்கியமாக செய்ய வேண்டியது. இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் எந்த மாதிரி கஷ்டமாக இருந்தாலும் உங்ககிட்ட வரவே வராதுங்க. எப்போவுமே நிம்மதியாக சந்தோஷமாக பணம் குவிஞ்சிக்கிட்டேவும் இருக்கும், லக்ஷ்மி இருந்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாங்க. இந்த பதிவை பார்க்குற நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை ரூமை இந்த மாதிரி டைமுக்கே திறக்காமல் இருக்கீங்களா, இல்லை சாத்தி வைக்காமல் இருக்கீங்களான்றதை நோட் பண்ணுங்கள். நோட் பண்ணிவிட்டு நீங்களுமே இனிமேல் இந்த தவறை செய்யாமல் பார்த்துக்கோங்க. வீட்டில் ஒரு சிலர் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அவங்க டிவி பார்த்துட்ருப்பாங்க, செல்ஃபோன் பார்த்துட்ருப்பாங்க, கிச்சனில் போயிட்டு சமைக்கிறேன்ற பேரில் அங்கேயே இருந்துகிட்ருப்பாங்க. ஆனால் பூஜை ரூமில் வந்து விளக்கு ஏற்றணும் என்ன ஆச்சுன்னு பார்க்கவே மாட்டாங்கங்க. கண்டிப்பாக நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் பூஜை ரூமுக்கிட்ட கண்டிப்பாக உங்களுடைய பார்வை இருந்துக்கிட்டே இருக்கணும். விளக்கு வந்து ஸ்லோவாக எரியுதா, இல்லை வந்து பற்றிக்கிட்டு போகுதா, எப்படி போகுது அப்படின்றத நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். விளக்கு வந்து அப்படியே அசையாமல் எரியும் பாருங்கள். அந்த மாதிரி எரிஞ்சுதுன்னா உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் வரப்போகுதுன்னு அர்த்தங்க. வீட்டில் விளக்கு வைக்கும்போது விளக்கில் வந்து நிறைய எண்ணெய் ஊற்றிருக்குமா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றுங்க. அப்போ தான் வந்து ஒரு அரை மணி நேரமாவது அந்த விளக்கில் வந்து திரி எரிஞ்சிட்ருக்கும். இல்லைன்னா திரி வந்து பற்றிக்கிட்டே போயிட்டுருக்குங்க. ஒரு மாதிரி கருகுன ஸ்மெல் வருங்க. அந்த கருகுன ஸ்மெல்லாம் வந்தால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு கண்டிப்பாக வந்தே தீருங்க. தயவு செய்து இனிமேல் அந்த மாதிரி தப்பை செய்யாதீங்க, பார்த்துக்கோங்க கவனமாக. உங்கள் வீட்டு பூஜை ரூமை டோரை வந்து எப்போவுமே க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுக்கோங்க. சுத்தமாக இருக்கணுங்க பூஜை ரூமு. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் வந்து எப்போவுமே உங்கள் பூஜை ரூமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மஞ்சள் வந்து குறையவே கூடாதுங்க. கிச்சன்லையுமே மஞ்சள் குறையாமல் பார்த்துக்கோங்க. பால் வந்து பொங்க விடாதீங்க. பொங்க விட்டீங்கனாலே உங்கள் வீட்டில் நெகட்டிவிட்டி வந்துருங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில பால் பொங்கவே கூடாதுங்க. அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க.
உங்கள் வீட்டு அடுப்பங்கரை, அதாவது ஸ்டவ் அடுப்பு சொல்வோம் இல்லையா, இந்த அடுப்பை வந்து தினமும் சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அடுப்பை பற்ற வச்சு பாருங்கள். சமைக்கும் போதே வந்து அந்த அளவுக்கு மனசு சுத்தமாகவும் இருக்கும். நம்ம சமைக்கும் போது டென்ஷன் இல்லாமல் சமைக்கலாங்க. அதனால் அடுப்பங்கரையை வந்து தினமும் சுத்தம் பண்ணி அந்த ஜவ்வாதும் மஞ்சளுமே அடுப்புக்கு கொஞ்சம் தெளிச்சிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு நீங்கள் சமைச்சு பாருங்கள். நீங்கள் சமைக்கிற சாப்பாடு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. காரணம் என்ன தெரியுங்களா? அன்னபூரணி அங்கே குடியிருக்கா. அதனால தான் உங்கள் வீட்டில் சமையல் கூட ருசியாக இருக்குங்க. நீங்கள் அதே மாதிரி கிச்சனையுமே க்ளீன் பண்ணி இனிமேல் சமைச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டு சமையலுமே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இந்த பதிவை பார்த்த பிறகாவது உங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. இனி எப்படி வாசமாக வச்சுருக்கிறதுன்னு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேங்க. அந்த ஒரே ஒரு பொருளை வச்சு நீங்களுமே உங்கள் வீட்டை வாசனையாக வச்சுக்கோங்க. முப்பெரும் தேவியுமே உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி பதிவை நீங்களும் பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி பதிவுகளை உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுடைய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்க வளமுடன் வாழ்க.